அப்படி பார்க்க போனா நீங்க 2014ல எவ்வளவு வாங்கினீங்க பாஜக என்டிஏ அலையன்ஸ் கணக்கு போட்டு பாருங்க.
19.
இந்த தடவை எவ்வளவு வாங்கினீங்க?
18.
எங்க போச்சு 1%? சோ அப்ப சீமானுக்கு போக வேண்டிய ஓட்டை இன்னும் நீங்க விஜய்க்கு தூக்கி கொடுத்துட்டு அந்த கட்சியை மேல கொண்டு வர போறீங்கன்னா காங்கிரஸ் வந்து ஆட்சிக்கு வரும், 6 புள்ளி கூட்டணி ஆட்சிக்கு வரும் அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? உங்களுக்கே இந்த நம்பிக்கை இல்லை அப்படின்னும் போது அரசியலை கரைச்சி குடிச்சு இத்தனை வருஷமா இருக்க எடப்பாடி அவர்களுக்கு தெரியாதா காங்கிரஸ் மேல ஆட்சி வராது அப்படின்னு? கம்யூனிஸ்டுக்கு 2 2 4 சீட்டு கொடுத்தாங்க.
கம்யூனிஸ்ட் விட்டுரும், காங்கிரஸ் பத்தி பேசுறேன்.
அவங்களுக்கு என்ன பவர்? இருங்க இருங்க இருங்க, நான் கேட்கிற கேள்வி பதில் சொல்லுங்க. அவங்களுக்கு என்ன ஓட் பேங்க் இருக்குது? முக்கியமா இந்த 2026 சட்டமன்ற தேர்தல்ல மறுபடியும் திமுகவே இந்த கூட்டணியோட ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அப்ப என்ன ஆகும்? திமுகவுக்கு வந்து 26க்கு அப்புறம் கூட்டணி கட்சிகளுக்கு வேற போக்கிடம் கிடையாது. அதாவது ஒரு கமெண்டேட்டர் வந்து பிளேயர்ஸை பத்தி கமெண்ட் பண்ணலாம், கேமை பத்தி கமெண்ட் பண்ணலாமே தவிர இன்னொரு கமெண்டேட்டரை பத்தி கமெண்ட் பண்ணக்கூடாது. சோ அந்த மாதிரியான எத்திக்கல்.
அவர் சொல்றத சொல்லணும்.
அடுத்தது ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் அப்படின்னு வந்தாச்சுன்னா என்ன ரெண்டு பேரும் பாதி பாதி சீட்டு கொடுத்து வாங்கி போறாங்களா? இத பாஜக கூட கேட்க துப்பு இல்லை. ஏங்க அன்னைக்கு அப்படி சொல்றீங்களே எலெக்ஷனுக்கு முன்னாடி என்னன்னா வைகோ வந்து அது ஸ்டாலினுக்கு எதிராக கட்சி ஆரம்பிச்சு போட்டு இன துரோகிலாம் சொல்லி போட்டு இன்னைக்கு பல்லக்கு தூக்கி நிற்கிறாரு பாருங்க, இதுதான் கர்மா அப்படின்னு நான் ஒரு விளக்கமும் கொடுத்திருந்தேன். அடுத்தது அவர் காசு வாங்கிட்டு பேசுறாரு அப்படின்னா நீ பார்த்த சரி இருக்கட்டங்க, காசு வாங்கிட்டே ஒருத்தர் பேசுறாருன்னு கூட வச்சுக்கிட்டாங்க. நேத்துக்கு அவர் திமுகவை சப்போர்ட் பண்ணார், இன்னைக்கு வந்து அவர் அதிமுகவை சப்போர்ட் பண்றாரு அப்படின்னா பண்ணிட்டு போட்டோம். அவர் சொல்ற ஊழல் புகார்ல உண்மை இருக்கா? அவர் யாரை சப்போர்ட் பண்றவனா இருந்துட்டு போட்டோம்.
அபவுட் சவுக்கு சங்கர் பத்தி கேள்வி சார். சரி, அவரை பொறுத்தவரை வந்து நம்ம பார்த்த கர்மா ரிட்டர்ன்ஸ் அப்படின்ற சில பேர் ஒரு சாரார் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா அவர் நிறைய ஈவன் அண்ணாமலை கூட வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க ஆட்டுக்குட்டின்னு கிண்டல் அடிச்சிருந்தார் அண்ணாமலைய. அப்புறம் வந்து மோடியோட அம்மா வந்து பார்த்தே வந்து அந்த கேள்விக்கு தண்ணி வைங்கப்பா அப்படின்னு ஒரு பிரதமரோட அம்மாவே பார்த்தே மாதிரி கேவலமா தான் பேசியிருக்காரு. ஸோ அதனால வந்து everybody has some grudges against him. So அவர் மேல இருக்கிற தாக்குதல் கூட வந்து ஒருவேளை வந்து துரோகியை விட எதிரியே மேல் அப்படின்னு திமுக வந்து உணர்த்துறதுக்காக பண்ணிருக்கலாமோ? Because அவரை பொறுத்த வந்து காசு வாங்கிட்டு தான் வந்து பேசுறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு பரவலா இருக்கு அவர் மேல. இங்க யார் நிறைய பணம் தராங்களோ அவங்களுக்காக பேசி, இதுக்கு முந்தி டிஎம்கே சப்போர்ட்டா பேசிட்டு இருந்தாரு, திரும்பி இப்ப வந்து ஏடிஎம்கே சப்போர்ட்டா பேசுறாரு, ஒரு தட்டி வைக்கணும் கொஞ்சம் அப்படிங்கிறதுக்காக இருக்கலாம் இல்லையா? ஸோ அதை வச்சு மக்களோட மனப்பான்மையை நீங்க மாற சொல்லியிருந்தீங்க, that is தேர்தலில் தெரியும் அப்படின்னு. பட் இவருமே வந்து பெரிய இது கிடையாது, ரைட்? இவரோட reputation also is not great, right?
இல்லையா?
ரைட்.
நியூட்ரல் பர்சன் கிடையாது.
அதாவது நான் சொல்ல வரேன். அதாவது நீங்க சொல்லியிருந்தீங்க அந்த அண்ணாமலை ஆடுன்னு சொன்னது, அப்புறம் மோடி அவர்கள் அம்மாவோடு இருந்த புகைப்படத்தை வச்சு கமெண்ட் போட்டது அப்படின்னு. அதை சொன்ன நானே என்ன சொன்னேன், ஆனா அதுக்காக வந்து அதனுடைய கர்மான்னு இதை சொன்னீங்கன்னா நான் ஏத்துக்க மாட்டேன். கர்மாவுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. அதோட இதை லிங்க் பண்ணி பேசுறதை நான் ஏத்துக்க மாட்டேன். கர்மா அப்படின்னா என்னன்னா, வைகோ வந்து அது ஸ்டாலினுக்கு எதிராக கட்சி ஆரம்பிச்சு போட்டு இன துரோகிலாம் சொல்லி போட்டு இன்னைக்கு பல்லக்கு தூக்கி நிற்கிறாரு பாருங்க, இதுதான் கர்மா அப்படின்னு நான் ஒரு விளக்கமும் கொடுத்திருந்தேன். அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் யாருக்கு எதிராகவும் எனக்கு கிரட்ஜஸ் எல்லாம் கிடையாது. பர்சனலி ஸ்பீக்கிங் என்னையே நீங்க நாளைக்கு கழுவி கழுவி ஊத்தினா கூட அந்த நேரத்துக்கு மேபி நான் ஏதாவது கவுண்டர் பண்ணனே தவிர 2 நாள் கழிச்சு நீங்க இன்டர்வியூ கொடு அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் தாராளமா வருவேன். ஸ்ரேயாஸ் எல்லாம் சிரிப்பாங்க, அதே என்னடா அவ்வளவு கழுவி கழுவி ஊத்தினாரு சுவாமி, இவன் வெக்கம் இல்லாம போய் பண்ண, அது வேற இது வேற, அன்னைக்கு அந்த சண்டை இன்னைக்கு வேற சண்டை ஒன்னா போடுமே தவிர பழைய சண்டையை நான் எடுத்துட்டு வர மாட்டேன். இதுதான் என்னுடைய பாலிசி. அடுத்தது அவர் காசு வாங்கிட்டு பேசுறாரு அப்படின்னா நீ பார்த்த சரி இருக்கட்டங்க, காசு வாங்கிட்டே ஒருத்தர் பேசுறாரு கூட வச்சுக்கிட்டேங்க. கேட்ட கேள்வி இதுதான். அப்ப ஓசியில ஒருத்தன் பேசினா அவன் யோகியவன், காசு வாங்கிட்டு பேசினா அயோக்கியனா?
இல்ல மாறி மாறி பேசுறாரு இல்லையா?
எனக்கு பதில் சொல்லுங்க.
அதுதான் டிஎம்கே பேச்சாளர்
பேசுறது நோ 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 பேசுறது கரெக்டா? ஏங்க அப்படி பார்க்க போனா இன்னைக்கு அரசியல் கட்சியில இருக்க அத்தனை பேரும் அரசியல் இருக்கிறதுக்கே தகுதி கிடையாது. இன துரோகி அவருடன் நாம் செயல் வேணாம் பேசினார்ல வைகோ, இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? அவரை போய் யாராவது கேட்டீங்களா? அவரும் உட்காந்து நான் எத்தனை வருஷம் இருக்க தெரியுமா அப்படின்னு பார்லிமெண்ட்ல போய் பேசிட்டு வர்றாரு. என்கிட்ட ரூல் சொல்லாதீங்க அப்படின்றாரு. அப்ப அரசியல்வாதி வந்து இஷ்டத்துக்கு மாறி மாறி பேசலாம், கழுவி ஊத்திட்டு அவங்க காலில் போய் சரண்டர் ஆகலாம், அதெல்லாம் பார்த்துட்டு நீங்க சும்மா இருப்பீங்க. ஆனா ஒரு அரசியல் விமர்சகரா ஒருத்தர் வந்து மாத்தி பேசினாருன்னா உடனே நீங்க அதை தப்புன்னு சொல்லுவீங்களா? ஏங்க இதே திமுகவை சரி விடுங்க, இந்த உதாரணம்லாம் சொன்னா நீங்க உடனே அப்படியா அப்படின்னீங்க. எத்தனையோ அந்த பத்திரிகையாளர்கள்லாம் கூட ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொருத்தரை ஆதரிச்சிருக்காங்க. அந்த சர்க்கம்ஸ்டன்சஸ்க்கு ஏத்த மாதிரி அந்த சூழ்நிலைகள்ல இன்னைக்கு இதுதான். திமுகவை கடுமையா எதிர்த்தவர்களே திமுகவை வந்து ஒரு அலையன்ஸோட ஆட்சியில கொண்டு வந்து உட்கார வச்சதெல்லாம் நம்ம பார்க்கலையா? அவ்வளவுதாங்க. அதனால அவர் வந்து காசு வாங்கிக்கின்னு இவங்களுக்காக பேசுறாரு அப்படின்னா, ஏன் நீங்க தான் அந்த காசு கூட அவங்ககிட்ட அந்த காசா இல்ல? நாளைக்கே நினைச்சா சுவாமி வந்து அவருக்கு சவுக்கு சங்கருக்கு இந்தாப்பா ஒரு 300 கோடி நீ வந்து என்ன ஆதரிச்சு பேசு அப்படின்னு சொல்ல முடியாதா? உன்னை அவர் யோசிக்கிறாரு ஸ்ரேயாஸ், நான் ஒரு 305 கொடுக்கலாம் போல இருக்குது அப்படின்னு. நீங்க தான் அந்த காசு கொடுங்களேன், என்ன உங்ககிட்ட நான் காசா இல்ல? அப்புறம் காசு வாங்கி பேசுறாரு, காசு வாங்கி பேசுறாரு.
சீமான் சொல்ற மாதிரிதான் சீமான் சொல்றாரு இந்த மாதிரி.
நீங்க இந்த பாருங்க,
சீமான் ஒரு
இல்ல, இது வந்து டேர்னிங் பாயிண்ட்னு நினைக்கிறீங்களா நீங்க? ஏன்னா இது வந்து மக்களோட அபிப்பிராயத்தை மாறும்.
வர வர சொல்றேன். என்னை பொறுத்த வரைக்குங்க இது பாருங்க, அவர் காசு வாங்குறார், ஓசியில பேசுறார், இல்ல இன்ஸ்டால்மெண்ட்ல பேசுறார், அதெல்லாம் என் கணக்கு கிடையாதுங்க. பேசுற விஷயம் கரெக்டா, இவ்வளவுதான். அட்ஹோமினம் இதுக்கெல்லாம் நான் போக மாட்டேன். யாரா இருந்தாலும் அவங்க என்ன சொல்றாங்க அந்த வார்த்தை கரெக்டா, அவ்வளவுதான். அடுத்தது அவங்களுடைய அந்த நிலைப்பாட்டுல முரண்பாடு இருக்கின்றது அப்படின்னா, அதாவது ஒருத்தரை சப்போர்ட் பண்ணிட்டு இன்னைக்கு அப்போஸ் பண்றாங்க அப்படின்னா அது கருத்து.
ஆனா ஒரு ஊழல் பத்தி பேசும்போது அது வந்து ஃபேக்ட்ஸ் ஆஃப் the matter. அதை வந்து யார் சொன்னாலும் நம்ம ஏத்துக்க வேண்டியதுதான். புரியுதுங்களா? உண்மைகளை யார் சொன்னாலும் நம்ம வந்து அதை ஆராய்ந்து பார்த்து உண்மைன்னு தெரிஞ்சுன்னா ஏத்துக்கங்க. மற்றபடி சப்போர்ட் அப்படின்றது கருத்துல வரும். அதுவும் அந்த தகவல் அண்டு கருத்து அப்படின்றதுக்குள்ளேயும் நமக்குள்ள ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருக்குது. நேத்துக்கு அவர் திமுகவை சப்போர்ட் பண்ணார், இன்னைக்கு வந்து அவர் அதிமுகவை சப்போர்ட் பண்றாரு அப்படின்னா பண்ணிட்டு போட்டான். அவர் சொல்ற ஊழல் புகார்ல உண்மை இருக்கா? அவர் யாரை சப்போர்ட் பண்றவனா இருந்துட்டு போட்டோம். இதுதான் என்னுடைய பாயிண்ட். அடுத்தது டேர்னிங் பாயிண்ட்னு ஏன் சொன்னேன் அப்படின்னா, அதிமுக ஆட்சி காலத்துல ஒரு வழக்கறிஞர் அடிச்சு கைய காலெல்லாம் உடைச்சாங்க, ஞாபகம் இருக்கா?
விஜயன் நினைக்கிறேன்.
இல்ல, சண்முக சுந்தரம் அவர்கள் நினைக்கிறேன், if I memory serves me right.
Shanmuga Sundaram our DMK, DMK இல்லையா அவரு?
ஆமா ஆமா ஆமா, கட்டெல்லாம் போட்டு பயங்கரமா தாக்குதலுக்கு உள்ளானார். அது பாத்தீங்கன்னா வெளிப்படையா பெருசா தெரியாது. ஆனா அந்த அராஜகம் அப்படின்ற ஒரு ஆஸ்பெக்ட் வந்து அந்த உள்ளுக்குள்ள சப்கான்சியஸ் லெவல்ல போய் உக்காந்து மக்களுடைய ஓட்டிங் பிஹேவியர் அப்படின்றதே பாத்தீங்கன்னா பேசிக்கலி அந்த சைக்காலஜி அடிப்படையில தாங்க. அதை சரியா புரிஞ்சுக்கினவங்க இப்ப அந்த ஆப்பு கட்சி டெல்லியில எப்படி ஊத்திக்கின்னு போச்சு, பொய் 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 பொய்யா சொல்லிக்கினே வந்தாரு. ஜனங்க ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் அது பொய்ன்னு தெரிஞ்சாலும் அதை அப்படியே ஏத்துக்கினே இருந்தாங்க. இந்த லாஸ்ட் ஸ்ட்ரா அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல வந்து யமுனையில விஷத்த கலகுறாங்க அப்படின்னது. அடுத்தது அந்த ஷீஷ் மஹால். அந்த ஷீஷ் மஹாலை பார்த்த உடனே ஜனங்க வந்து இவ்வளவு நாளா அந்த பொய்ய சந்தோஷமா வாங்கி சாப்பிட்டு இருந்தவங்க அதுக்கப்புறம் கசகுதுன்ட்டு துப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அது எல்லாமே சைக்காலஜிக்கல் லெவல்ல, சப்கான்சியஸ் லெவல்ல நடக்கிற மாற்றங்கள். அதைத்தான் அரசியல் கட்சிகள் புரிந்து கொள்ள தவறினார்கள். அதை புரிஞ்சுக்காதனால்தான் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து பாத்தீங்களா, இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன் சொன்னார், இத்தனாம் தேதி நீங்க வந்து ஆப்பு கட்சிக்கு ஓட்டு போட்டீங்கன்னா இத்தனாம் தேதி நான் வெளில வந்துருவேன் அப்படின்லாம் சொன்னாரு. அந்த தைரியத்துலதான் பாத்தீங்கன்னா நம்ம மறுபடியும் ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்துருவோன்றதுனாலதான் வந்து ஜெயிலுக்குள்ள உட்கார்ந்து இருக்கும் போதெல்லாம் பதவியை ராஜினாமா பண்ணாத அரவிந்த் கெஜ்ரிவால் வெளில வந்த பிறகு பதவியை ராஜினாமா பண்ணிட்டு ஆதிஷி மர்லேனாவை கொண்டு போய் அந்த பதவியில உட்கார வச்சு, இதுல வேற சொல்றாங்க ஐயோ எலெக்ஷன்ல ஜெயிச்ச பிறகு அவங்க கண்டினியூ ஆக மாட்டாங்க அப்படின்னு வேற ஒரு கிளாரிபிகேஷன் கொடுத்தாங்க. மக்கள் வந்து தீர்ப்பு சொல்லணும், நான் குற்றமற்றவன் என்று அப்படின்னாரு. இப்ப மக்கள் தீர்ப்பு சொல்லிட்டாங்க, அவங்க கட்சியும் போச்சு, இவரும் போட்டாரு, நான் குற்றவாளின்னு உள்ள போய் உட்காந்துப்பாரு அவரு. இத பாஜக கூட கேட்க துப்பு இல்லை. ஏங்க அன்னைக்கு அப்படி சொன்னீங்களே எலெக்ஷனுக்கு முன்னாடி, இப்போ ஜனங்க வந்து உங்களை குற்றவாளின்னு தானே தீர்ப்பளித்து விட்டார்கள், நேரா ஜெயிலுக்குள்ள போய் உட்காந்துக்காங்க அப்படின்னு அவங்க கேட்கணுமா வேணாமா? சோ இதுதான் நான் சொல்றது டேர்னிங் பாயிண்ட் அப்படிங்கிற. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவம் நடந்தப்ப நான் என்ன சொன்னேன், டிஎம்கே உடைய டவுன்ஃபாலோடைய பிகினிங் இது, இது ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர போகின்றதுன்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் தான் அந்த கூட்டணிக்குள்ள சலசலப்பு அப்படின்லாம் நடந்தது. அதுக்கப்புறம் நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், அந்த மது போதை ஒழிப்பு மாநாடு அப்படின்னு திருமா அவர்கள் ஒண்ணு அரேஞ்ச் பண்றாரு. அதுக்கு வந்து ஆதவ் அர்ஜுனா அப்ப விளக்கம் கொடுக்குறாரு. அந்த கள்ளக்குறிச்சி மரணங்கள் அதுதான் ட்ரிகர் பாயிண்ட். எல்லா சமூகத்தினர் வீடுகளுக்கும் போய் பார்த்தாரு. அந்த சோகம் அவலம் அதெல்லாம் பார்த்த பிறகுதான் இதெல்லாம் நம்ம முன்னாடியே எதிர்த்து போராடி இருக்கணுமே அப்படின்னு ஆரம்பிச்சாரு அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா சொன்னார். ஆனா கள்ளக்குறிச்சி நடந்த போதே நான் சொன்னேன், இதுதான் வந்து டேர்னிங் பாயிண்ட், அவங்களுடைய சரிவு ஆரம்பமாகிறது, எவ்வளவு குழப்பம் வரப்போகுது அப்படின்னு. அதுதான், இதுதான் டேர்னிங் பாயிண்ட். இது இன்னொரு டேர்னிங் பாயிண்ட் மக்கள் மனசுல. அது வந்து கூட்டணியில, இது மக்கள் மனசுல என்ன இப்படி நடக்குது அப்படின்னு. சண்முக சுந்தரம் அவர்கள், அவர்தான் நினைக்கிறேன், பேர் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. அந்த தாக்குதல்ன்றது வந்து ஒரு பெரிய விஷயமா தெரியாம இருந்திருக்கலாம். ஆனா அந்த அராஜகம் அப்படிங்கிறது மக்கள் மனசுல போய் படியும். அதுதான் நான் சொல்றது.
ஆல்ரெடி வாஸ் ஹேண்டிகேப் நினைக்கிறேன். அவர் ஸ்லைட்லி ஹேண்டிகேப் நினைக்கிறேன். அவர் உடல் ஊனமுற்றவர் நினைக்கிறேன் சுந்தரம்.
இல்ல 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 அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் இல்ல.
அவர் இன்னும் போட்டு அடிச்சாங்கன்ற. பட் எனிவே ரெண்டு பேருமே அராஜகம் பொறுத்தவரை வந்து ரெண்டு பேரும் ஈக்குவல் தானே சார்.
கொடூர தாக்குதல்கள் நடந்தது
நம்ம we saw இன் மதுரை தினகரன் பத்திரிக்கை வந்து எரிச்சது வந்து பாத்தீங்கன்னா வந்து தொழுந்து விட்டு எழுதி தமிழ்நாட்டுல.
கரெக்டுங்க. அது இல்ல இல்ல, அது இந்த மாதிரியான இல்ல இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மக்கள் மனசுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்ன்றதை புரிஞ்சுக்க தவறி விடுகிறார்கள். இப்போ ஒரு வக்கீல் மீது நடக்கின்ற தாக்குதல் அப்படின்னும் போது இது ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குமா அப்படின்னு நினைக்கலாம். ஆனா அதுதான் வந்து மாற்றத்துக்கான காரணம் அப்படின்றது டீப்பா அனலைஸ் பண்ணும்போது தான் தெரியும். ஏன்னா பேசிக்கலி லா அண்ட் ஆர்டர் அது வந்து நான் திருப்பி திருப்பி சொல்றதுதான். 1000 கிலோமீட்டர் தாண்டி ஒரு கொலை நடக்குது நம்ம ஸ்டேட்ல அப்படின்னாலும் நமக்கு அப்படியே குவியரணும், ஐயோ இப்படி இருக்குதே அப்படின்னு. ஏன்னா மனுஷனுடைய ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் இன்ஸ்டிங்க்ட் என்னன்னா சர்வைவல். அது அடி வாங்குதுன்னும் போது அது எவ்வளவு தூரத்துல இருந்தாலும், இப்போ மியான்மார்ல வந்து எர்த்குவேக் அப்படின்னா அப்படியா ஐயோ பாவம்பா, நம்ம ஊர்ல நடக்கும்போது அப்பதான் தெரியும். ஆனா சட்டம் ஒழுங்குன்றது நம்ம ஸ்டேட்ல எங்க நடந்தாலும் நம்ம வந்து குபீர்னு குத்துற ஒரு விஷயம் சுவாமி, அதை ஞாபகம் வச்சுக்கணும். அதனாலதான் சொன்னேன் it's going to be a turning point அப்படின்னு.
Suppose if NTK comes into ADMK BJP alliance,
ஏங்க என்டிகே இந்த அலையன்ஸுக்கு வந்ததுன்னா என்டிகே ஆல்ரெடி என்டிகேவோட ஓட்டு கரைஞ்சு நிக்குதுங்க. நான் ஆரம்பத்திலே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், தவெக கட்சி ஆரம்பிச்சதுனால பாதிக்கப்பட போகின்ற மொதல் கட்சி நாதக அப்படி. ஏன்னா ரெண்டு பேருடைய அந்த ஓட் பேங்க் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குது. அதைத்தான் இவரு வந்து எடுத்துட்டு போறாரு. அதனாலதான் இவர் இப்ப ட்ராக் மாறி இருக்காரு சீமான் அவர்கள். புரியலையா உங்களுக்கு? தீவிர தமிழை பத்தி பேசின்னு, திராவிடத்தை பத்தி எதிர்த்துக்கின்னு, பெரியாரை பத்தி எதுன்னு என்னத்துக்கு நினைச்சு நிக்கிறீங்க நீங்க? அவருடைய அந்த கோர் ஆட்டம் கண்டு விட்டது. அதெல்லாம் அந்த பக்கம் தவெக பக்கம் போறாங்க அப்படின்னு கபால்னு இப்படி ஒரு ட்ராக்ல போயிட்டாரு. சோ நாதக இந்த கூட்டணியில வந்து சேர்ந்தாங்க அப்படின்னு சொன்னா 1% ஓட்டு வந்தா கூட அதிகம் அவங்களால அந்த கூட்டணிக்கு. எல்லாம் அந்த பக்கம் விஜய் பக்கம் போயிடும். அதனால தான் நான் யாரோ கேட்டப்ப சொன்னேன், அவங்க எந்த கூட்டணியில வராம இருக்கிறதே நல்லது, அப்படியே தனியாவே இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு.
அதான் ஏன்னா சீமான் லீடர்ஷிப் கிடைச்ச ஓட்டு தான் அது. அவர் இன்னொருத்தர் லீடரா ப்ரொஜெக்ட் பண்ணா அந்த ஓட்டு வருமான்ற சந்தேகம் தான். You're right.
இப்போ ஈவேரா தான்
இன்னொருத்தரை ப்ரொஜெக்ட் பண்றது கூட இல்லைங்க, அவரு வந்து அந்த ஐடியாலஜியை விட்டு போயிட்டாருன்னு சொல்லிட்டு அதை அப்படியே கொண்டு போறதுக்கு தான் அங்க விஜய் காத்துருக்கிறார். சோ அப்ப சீமானுக்கு போக வேண்டிய ஓட்டை இன்னும் நீங்க விஜய்க்கு தூக்கி கொடுத்துட்டு அந்த கட்சியை மேல கொண்டு வர போறீங்கன்னு தான் அர்த்தம், வேற ஒண்ணும் கிடையாது.
ஓகே. ஓகே. இப்போ நெக்ஸ்ட், இப்போ என்டிஏ வந்து ப்ரொஜெக்ட் பண்ணது இபிஎஸ் அப்படின்னா, இபிஎஸ் அந்த கூட்டணி ஜெயிக்குமா தோக்குமா எனக்கு தெரியல. அது ரெண்டு சேர்ந்தா கூட அவ்வளவு பர்சன்ட் ஓட்டு வருமா எனக்கு தெரியல. பட் ஆனா இபிஎஸ் நீங்க ஒரு லீடரா ப்ரொஜெக்ட் பண்ணிட்டீங்கன்னா 29ல காங்கிரஸுக்கு சீட் பார்கெனிங் ஏறிடாதா? இபிஎஸ் ஒரு லீடரா இருக்காரு, ஸ்டாலின் ஒரு லீடரா இருக்காது, ரெண்டு பேர்கிட்டயும் ஒரு சீட் பார்கெனிங் ஏறாதா? அதுக்கு மோடி என்ன எதுக்கு நம்ம இபிஎஸ் ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு நினைக்க மாட்டாரா?
இல்ல இல்ல, அதாவது என்டிஏல ஏடிஎம்கே இபிஎஸ் ப்ரொஜெக்ட் பண்றாங்கன்னு சொன்னா அப்ப 29ல காங்கிரஸ் வந்து ஏடிஎம்கே ஓடையும் டிஎம்கே ஓடையும் பார்கெயின் பண்ணும் அப்படின்னு கேக்குறீங்களா?
எக்ஸாக்ட்லி, அதான் என்னோட கேள்வி.
கிடையாது.
ஏன்
காங்கிரஸ் வந்து இப்போதைக்கு இல்ல, ஒரு 30 வரைக்கும் என்ன சொல்றது, 24, 29, 29 கூட்டணியிலையும் பாத்தீங்கன்னா திமுக விட்டு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது ராஜா.
59? இல்ல, நான் வராதுன்னு சொல்லல, நான் வரும்னு சொல்லல. அவரை காமிச்சு நான் பார்கெனிங் ஏத்தனால எப்படியுமே இபிஎஸ்க்குமே காங்கிரஸோட போகணும்னு ஆசை. அவரை காமிச்சு நான் என் பார்கெனிங் ஏத்திக்கலாம்ல டிஎம்கே கிட்ட. இப்போ இபிஎஸ் ஒரு ஆப்ஷன் இல்லைன்னா ஸ்டாலின் சார் மேபி ஒரு 6-7 சீட்ஸ் கண்டெயின் பண்ணலாம் காங்கிரஸ். இபிஎஸ் ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா ஒரு 12 சீட் கேட்கணும் ஸ்டாலின் சார் கிட்ட. அப்போ காங்கிரஸ் வளர்த்த விட மோடி ஆசைப்பட மாட்டாரு.
அப்போ 29 எலெக்ஷன்ல மத்தியில காங்கிரஸ் ஆட்சி வரும் அப்படின்னு நீங்க நம்புறீங்களா?
இங்க இருந்து மொத்தமா பல்கா எடுத்துட்டு போய் லாஸ்ட் டைம் 9, இந்த வாட்டி 10 அந்த மாதிரி வின் பண்ணிட்டு இருக்காங்களே, அது மோடிக்கு பெருசா இஷ்டமா எனக்கு தெரியலையே. எதுக்கு இங்க இருந்து பல்கா காங்கிரஸ் எடுத்துக்கணும்?
இல்ல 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 இல்ல, நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, 29 பாராளுமன்ற தேர்தல்ல காங்கிரஸ் வந்து ஆட்சிக்கு வரும், 6 புள்ளி கூட்டணி ஆட்சிக்கு வரும் அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
இல்ல அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனா எவ்வளவு காங்கிரஸை மட்டுப்படுத்த முடியுமோ அவ்வளவு மட்டுப்படுத்துறது மோடிக்கு நல்லது தானே.
Very good, very very good, very very good, very good. இருங்க இருங்க, வரேன் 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 வரேன், அப்படியே மேல மேல போகாதீங்க, நான் சொல்றேன். உங்களுக்கே இந்த நம்பிக்கை இல்லை அப்படின்னும் போது அரசியலை கரைச்சு குடிச்சு இத்தனை வருஷமா இருக்க எடப்பாடி அவர்களுக்கு தெரியாதா காங்கிரஸ் மேல ஆட்சி வராது அப்படின்னு? அப்படி இருந்துச்சு இங்க காங்கிரஸோட சேர்ந்துக்கிறேன், அப்படியே அவங்க வந்து காங்கிரஸோட அலையன்ஸ் வச்சுக்கிட்டு 40க்கு 40 ஜெயிக்கிறாங்கன்னு கூட வச்சுக்கோங்க. இது நாள் வரைக்கும் வந்து பாஜகவோட அலையன்ஸ் என்டிஏ அலையன்ஸ்ல இருந்துட்டு நீங்க வந்து ஆட்சிக்கு வந்துட்டு அதுக்கப்புறமா மத்தியில ஆட்சியில வந்து பாஜக தான் வரப்போகுது அப்படின்னும் போது அவங்கள ஏத்துக்கின்னு இங்க காங்கிரஸோட கூட்டணி வச்சுக்கின்னு எல்லாத்தையும் கெடுத்துக்கிறதுக்கு அவங்க என்ன முட்டாளா?
That's what he did now, sir.
அதான் சார் இப்பயும் பண்ணாரு. 330 சீட் வரும்னு சொல்லிட்டு இங்க வந்து கூட்டணியை உடைச்சாரு சார்.
அதான் பண்ணாரு. பிடிவாதமா வந்து கூட்டணியை முடிச்சுக்கிட்டார் இல்லையா? நீங்க சொல்றத முட்டாளா
யார் யார்
அதே தான் இப்பயும்
கேட்டாலும்
யாரு?
பண்ணிருக்காரு.
இபிஎஸ் வந்து
330.
ஏங்க ஐயோ, இந்த தடவை காங்கிரஸ் ஜெயிக்கும்ன்றதுக்காக அவரு கூட்டணியை உடைக்கலைங்க. ஏங்க நீங்க வேற அப்படி பார்த்துருந்தீங்கன்னா காங்கிரஸ் வரலன்னா கண்டினியூ பண்ணிருப்பாரு. அதுக்காக அவர் பண்ணல. அவங்க வந்து ரெண்டு விஷயம். ஒண்ணு வந்து அவங்க சொல்ற அந்த கருத்து, இது மாதிரி பாஜகவோட சேர்ந்ததுனால எங்களுக்கு மைனாரிட்டி ஓட்டுகள் வரவில்லை, ஜெயக்குமார் அவர்களே தோத்து போயிட்டார் அப்படின்னு. அதுல அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. அடுத்தது பாருங்க, இங்க வந்து அதிமுக தலையில் தான் கூட்டணி, சட்டமன்ற தேர்தல் அதையும் வந்து சேர்த்து முடிவு பண்ணணும் போது பாஜக ஒத்துக்கல. அதனால வந்து அவங்க கூட்டணியை விட்டு போனாங்களே தவிர காங்கிரஸ் வரும் வராது, இல்ல காங்கிரஸ் சென்ட்ரல் ஆட்சிக்கு வரும் அப்படின்ற காரணங்களால கிடையாது. காங்கிரஸ் வந்து இந்த கால்குலஸ்ல வரவே இல்லை. அது இல்லாம தான் அவங்க அந்த முடிவு எடுத்தது. சோ காங்கிரஸ் ஜெயிக்கும் ஜெயிக்காதுன்றதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது ஸ்ரேயாஸ். அதனாலதான் சொல்றேன், அவங்களுடைய பார்கெனிங் பவர், அவங்களுடைய பவரே இல்லைன்னும் போது அப்புறம் ஏதுங்க பார்கெனிங் பவர்? என்னங்க நீங்க?
ஓகே, இப்போ ஒரு பேச்சுக்கு ஏடிஎம்கே, அதாவது ஏடிஎம்கே பிஜேபி அலைன்ஸ் இன்டாக்டா இருந்து வச்சுக்கோங்களேன். 2024ல ஸ்டாலின் சார் 6 சீட் கொடுத்திருப்பாரு காங்கிரஸ்க்கு, 10 சீட் கொடுத்திருப்பாரு.
ஏங்க கம்யூனிஸ்டுக்கு 2 2 4 சீட்டு கொடுத்தாங்க.
ஓகே, கம்யூனிஸ்ட் விட்டுரும், காங்கிரஸ் பத்தி சொல்றேன்.
அவங்களுக்கு என்ன பவர்? இருங்க இருங்க இருங்க, நான் கேட்கிற கேள்வி பதில் சொல்லுங்க. அவங்களுக்கு என்ன ஓட் பேங்க் இருக்குது? 4 சீட்டு கொடுத்தாங்களா இல்லையா?
ரொம்ப கம்மி ஓட் பேங்க், ரொம்ப கம்மின்னு சொல்றேன்.
ரொம்ப கம்மியா? ரொம்ப கம்மிங்க. யார் சொன்ன? அதானே பார்த்தேன். அவரு தாராளமா கொடுக்க இல்லைங்க, அவரு தாராளமா கொடுத்தாரா இல்லையா?
ஆமா,
அதனால காங்கிரஸுக்கு வந்து அத்தனை சீட்டு கொடுத்தாங்கன்னா அது பார்கெனிங் பவர்ன்றதுக்காக கிடையாது. அதையும் இதையும் நீங்க சேர்த்து வச்சுக்காதீங்க. முக்கியமா இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் மறுபடியும் திமுகவே இந்த கூட்டணியோட ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா, ப்ரொவைடட் இங்க எதிர்பக்கம் அதிமுக பாஜக கூட்டணி இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். Let us 26ல வந்து இந்த பக்கம் திமுக அவங்க கூட்டணி கட்சிகளோட இன்டாக்டா நிக்கிறாங்க, இந்த பக்கம் அதிமுக நிக்கிறாங்க, இந்தாண்ட பக்கம் பாஜக நிக்கிறாங்க, அண்ணாண்ட பக்கம் நாத்தாகா, ஒரு மூலையில தவெக, இப்படி ஒரு 4.5 முனை போட்டி அப்படின்னு வச்சுப்பாம, 4.5 முனை போட்டி அப்படின்னு வச்சுப்பாம, இந்த ஒரு போட்டியில வந்து திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வந்து விட்டது அப்படின்னு சொன்னா ADMK will be decimated and TVK will become DMDK after 26.
Five corner contest.
அப்போ இங்க பாத்தீங்கன்னா திமுக வர்சஸ் பாஜக இப்படித்தான் அரசியல் இருக்கும்.
Right,
ஆல்ரெடி அப்படித்தான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப என்ன ஆகும், திமுகவுக்கு வந்து 26க்கு அப்புறம் கூட்டணி கட்சிகளுக்கு வேற போக்கிடம் கிடையாது. இப்ப நீங்க கேட்டீங்க இல்லையா, Congress வந்து நான் காங்கிரஸ் இது அதிமுக பக்கம் போறேன்ட்டு பார்கெயின் பண்ணுவாங்க அப்படின்னு, அதுக்கான வாய்ப்பு கிடையாது.
right, correct, correct, correct,
அப்ப எதிர்பக்கம் யாருமே இல்லைன்னும் போது இவங்க வந்து மனசுல இடம் கொடுத்தா கூட இவங்க ஒத்துந்தான், ஆனா வேற வழி இல்லை.
correct. Exactly.
ஏன்னா பாஜக வந்துடக்கூடாது, அதுக்கு நீ ஆதரவு கொடுத்தானோ அப்படின்னு ஆயிடும்.
அதான் என்னோட பாயிண்ட். கரெக்ட், அதான் என்னோட பாயிண்ட்.
அதனால இந்த பார்கெனிங் பவர் அப்படின்றது அவங்க கூட்டணியில இருக்க கட்சிகளுக்கே இருக்காதுன்னும் போது காங்கிரஸ், ரெண்டாவது காங்கிரஸ் வந்து பார்கெயின் பண்றதுன்றதே சுத்தமா மறந்துட்டாங்க. அதெல்லாம் அந்த காலம். ஒரு பக்கம் ரெய்டு விட்டுக்கின்னு இன்னொரு பக்கம் 63 சீட்டு கொடு அப்படின்னு கேட்கறதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்பெல்லாம் வந்து கொடுக்கறத வாங்கின்னு போயின்னே இருக்கணும், அவ்வளவுதான், வேற கேள்வியே கிடையாது.
ஸோ அதான் என்னோட பாயிண்ட் சார். இப்ப 5 கார்னர் கண்டெஸ்ட் வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க சொல்ற மாதிரி மனசுல இடம் கொடுத்தா வாங்கிட்டு தான் போகணும். அதை பண்றதே பெட்டர் தானே. எதுக்கு நம்ம போய் ஏடிஎம்கே கூட சேர்ந்து இபிஎஸ் ப்ரொஜெக்ட் பண்ணணும்? ஓகே, ஏடிஎம்கே கூட சேர்றனா கூட என்டிஏ கூட ஏடிஎம்கே வந்து என்டிஏ பலம் படும். நம்ம ஏன் இபிஎஸ் ப்ரொஜெக்ட் பண்ணணும் சிஎம்மா அப்படின்னு தானே ஒரு காமன் மேன் கொஸ்டின் இருக்கும்.
எது என்டிஏக்கு சொல்றீங்களா?
என்டிஏக்கு நான் சொல்றேன். என்டிஏ நம்ம என்டிஏ வர்சஸ் பிஜேபி நகரம்.
சரி, சரிங்க சரிங்க.
ஆர்டி என்ன சொல்றாருன்னா சார், இல்ல ஒரே நிமிஷம் Shreyas, I think that's what you put it in the correct way. RD என்ன சொல்றாருன்னா வந்து என்டிஏக்குள்ள ஏடிஎம்கே வந்தா கூட EPS won't be projected as chief minister அப்படிங்கிறார். பண்ணாங்கன்னா வந்து சதர்ன் டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல வந்து ஓட்டு வராது அப்படிங்கிறார். அவரோட ஆர்கியூமெண்டா இருக்கு. ஸோ உங்களோட பார்வை எப்படி அதுல? சப்போஸ் இபிஎஸ் யாருமே சீஃப் மினிஸ்டர் ப்ரொஜெக்ட் பண்ணாம எலெக்ஷனுக்கு அப்புறம் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்களா?
இல்ல இல்ல, அதாவது இல்ல இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அதாவது ஒரு கமெண்டேட்டர் வந்து பிளேயர்ஸை பத்தி கமெண்ட் பண்ணலாம், கேமை பத்தி கமெண்ட் பண்ணலாமே தவிர இன்னொரு கமெண்டேட்டரை பத்தி கமெண்ட் பண்ணக்கூடாது.
இல்ல, அவர் சொல்றத சொல்றேன்.
சோ அந்த மாதிரியான எத்திக்கல், இல்ல இல்ல, வரேன் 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 சொல்லிடுறேன்.
இல்ல
சோ அந்த எத்திக்கல் இஷ்யூஸ்ல வந்து நான் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கேங்க. மத்தவங்க எப்படி இருப்பாங்கன்னு பத்திலாம் எனக்கு கவலை கிடையாது, நான் அதுல வந்து ரொம்ப இதுவா இருக்கேன். Okay right. இப்போ இதை நான் உங்களுடைய கருத்தா எடுத்துக்கிறேன். இப்ப சொன்னார் இல்லையா, இபிஎஸ் எதுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு. சரி, இப்ப இதுல இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஆரம்பத்திலேயே வந்து Edappadi CM, Annamalai deputy CM இப்படின்ற மாதிரி ஒண்ணு இப்படியும் சில பேர் வந்து கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆர் அவங்களுடைய அது வேண்டுகோள் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா அதிமுகவை பொறுத்த வரைக்கும், திமுகவை பொறுத்த வரைக்கும் இங்க கூட்டணி ஆட்சின்றதெல்லாம் செல்லாது இப்படித்தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு கட்சி ஆட்சி தான். ஏன்னா மைனாரிட்டி கவர்மெண்டா இருந்து காங்கிரஸ் தயவுல ஆட்சி நடக்கும் போதும் அவங்களுக்கு மந்திரி பதவி கொடுக்கல, வேற சென்ட்ரல்ல போயிட்டு பதவி வாங்கிட்டு வந்தாங்க, அதெல்லாம் வேற விஷயம். இப்போ இதையும் மீறி இவங்க வந்து அண்ணாமலை டெப்டி சிஎம் அப்படின்ற கோஷத்தோட தேர்தலை சந்தித்தார்கள் அப்படின்னு சொன்னா, இவங்க வந்து பாத்தீங்களா அடிமையாகிவிட்டார்கள், சரண்டர் ஆகிவிட்டார்கள், இவங்க தமிழக நலனை காவு கொடுத்து விட்டார்கள் அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சாரம் நடக்கும். அந்த சுயமரியாதைக்கு விடப்பட்ட சவால்ன்ற மாதிரி ஆகும். அதனால அது வந்து ஒரு டென்ட்டை தான் உருவாக்குமே தவிர இந்த அலையன்ஸுக்கு சப்போர்ட்டா இருக்காது. நம்பர் 1. நம்பர் 2, இதையெல்லாம் பார்க்கும்போது இவங்கெல்லாம் எதுவும் பண்ணாட்டா கூட அண்ணாமலை எந்த தொகுதியில நிக்கிறாரோ அந்த தொகுதியில அதிமுக காரன் ஓட்டு போட மாட்டான். ஜெயிச்சாதானே நீ வந்து டெப்டி சிஎம் ஆக போற, ஜெயிக்கவே இல்லைன்னா. அதே மாதிரி பாஜக இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, இது மாதிரி பண்ணுவாங்கன்னு தெரியும். அதனால எடப்பாடி இருக்கிற தொகுதியில வந்து நாங்க ஓட்டு போட மாட்டோம், அங்கேதான் அண்டர் கட் பண்ணலாமா அப்படின்னு யோசிப்பாங்க.
இல்ல, எடப்பாடின்றத ஓவரால் ஏடிஎம்கே இப்படி யோசிங்களேன் சார்.
வர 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 நான் சொல்றேன்.
2024ல
நான் இந்த 1980 சட்டமன்ற தேர்தல் அப்படிதான் இருந்தது, பாதி பாதின்னு பிரிச்சுக்கினாங்க. இவங்க அவங்களுக்கு வேலை செய்யல, அவங்க இவங்களுக்கு வேலை செய்யாத மாதிரி விட்டு கட்சியில ஒண்ணும் இல்லாம போனாங்க. ஈவன் அதர்வைஸ் எம்ஜிஆர் அப்படின்ற ஒரு கரிஸ்மா அதை யாராலும் வெல்ல முடியாது, அது வேற விஷயம். அதனால அது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. அடுத்தது ப்ரொஜெக்ட் பண்ணாம அப்படின்னா இந்த பாருங்க, எல்லாம் சொல்லலாம், அந்த தெற்கு பகுதியில ஓட்டு வராது, வடக்கு பகுதியில ஓட்டு வராது அப்படின்னு. சரி, அப்ப ப்ரொஜெக்ட் பண்ணாம இருந்தா மட்டும் அந்த ஓட்டு வந்துருமா? எனக்கு பதில் சொல்லுங்க.
ஏடிஎம்கே பிஜேபி ரெண்டு பேரும் அலையன்ஸ்ல இருக்காங்க.
வேற யாராவது ப்ரொஜெக்ட் பண்ணணும்.
இருங்க, ஏடிஎம்கே பிஜேபி ரெண்டு எப்படி
இல்ல வேற யாராவது வேற யாராவது தான் ப்ரொஜெக்ட் பண்ணணும் நியூட்ரல் ஃபேஸா.
வேற யாரை ப்ரொஜெக்ட் பண்ணுவீங்க? ஓபிஎஸ் ப்ரொஜெக்ட் பண்ணலாமா? பாருங்க, என்ன ப்ரொஜெக்ட் பண்ண போற மட்டும் சொல்லிடாதீங்க. எனக்கு பதவி மீதெல்லாம் ஆசை கிடையாது.
இப்ப இப்படி கூட யோசிக்கலாம்ல சார். நான் ஒரு மோடி அசியூம், நான் ஒரு மோடி பக்தா இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஏப்பா நீ வந்து 2024ல என் தலைவர் ப்ரொஜெக்ட் பண்ண மாட்டேன், நான் ஒண்டி உன்னை ப்ரொஜெக்ட் பண்ணுமா 2026ல, இது என்ன அப்படின்னு யோசிக்கலாம்ல.
சரி பண்ணாத, அப்புறம் எதுக்கு கூட்டணி சேர்ற?
அதான் சொல்றேன் நான். அப்புறம் எது அதான் சொல்றேன், கூட்டணியே வேணாம் தான் நானும் சொல்றேன்.
அப்புறம் ஏன் வந்து அவங்கள கூப்பிட்டு பேசுறீங்க? அவங்க அப்பாயின்மெண்ட் கேட்டா கொடுக்குறீங்க?
எனக்கு தெரியல சார், என்னை பொறுத்த வரைக்கும் அரசியல் தான்.
அது ரீசன் என்னன்னா நான் நினைக்கிறேன்னா சார், இப்ப விஜய் வந்து if alliance with ADMKனா the alliance will become even whether they win or not.
இல்ல இல்ல, பாருங்க சுவாமி சுவாமி சுவாமி, ஒரு விஷயம். அதாவது இவங்களோட கூட்டணி சேர்ந்தா இவரை ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடாது, அவரை ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடாது, சவுத்துல போயிடும், இந்த இடத்துல போயிடும் இப்படின்றதெல்லாம் சுத்த ஹம்பக். இதெல்லாம் என்னால ஏத்துக்க முடியாதுங்க. அலையன்ஸ்னு வந்தாச்சுன்னா there should be a chief ministerial candidate. அதுதான் தமிழகத்துல. அது இல்லாமல்லாம் வந்து மக்கள் நல கூட்டணி மாதிரி போறதுன்னா நீங்க போங்க, அது உங்களுடைய சௌகரியம். அடுத்தது ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் அப்படின்னு வந்தாச்சுன்னா என்ன ரெண்டு பேரும் பாதி பாதி சீட்டு கொடுத்து வாங்கி போறாங்களா? ஜுப்பானா ஒரு 40 இல்ல 50, அதுவே அதிகம் என்ன கேட்டா. அவங்க கொடுக்க மாட்டாங்க அதுக்கு மேல. அப்படி இருக்குச்சே யாரு
சார் அவங்க 20% வச்சிருக்காங்க, நம்ம 18% வச்சிருக்கோம். அப்ப பாதி பாதி தானே கணக்கு வரும். ஆல்மோஸ்ட் பாதி பாதி தானே.
மறுபடியும் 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 ஒரு தப்பு பண்றீங்க நீங்க. இவங்க 18% வாங்கினது அப்படின்றது போன தடவை அலையன்ஸ் அதெல்லாம் சேர்த்து வாங்கினது. That is not their core vote bank.
அதுதான் சொல்றேன்.
That is not their core vote bank.
இல்ல நான் பிஜேபிக்கு I'm not saying
ஏடிஎம்கேக்கு 21% அது, ஏடிஎம்கேக்கு 21% அது கோர் ஓட் பேங்க். உங்களுடைய கோர் ஓட் பேங்க் என்ன? You have to prove it consistently.
12%, அதுல இருந்து புள்ளி something 11 point something
அது போன தடவை ஒண்ணு வாங்கி, அது போன எலெக்ஷன்ல வாங்கினதுங்க. அப்படி பார்க்க போனா நீங்க 2014ல எவ்வளவு வாங்கினீங்க பாஜக என்டிஏ அலையன்ஸ் கணக்கு போட்டு பாருங்க.
19 18.
இந்த தடவை எவ்வளவு வாங்கினீங்க? எங்க போச்சு 1%?
இல்ல அது நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு சார். ஓகே, அது
என்ன அது? அதைத்தான் நான் சொல்றேன். That is not your core vote bank. You have to prove it consistently in at least 2 or 3 elections. அப்பதான் அதை உங்க கோர் ஓட் பேங்க்னு எடுத்துக்க முடியும். If at all. அதை விட்டு போட்டு உங்களுக்கு 20 எனக்கு 18 அப்படின்னா ஏதோ சினிமா படம் டைட்டில் மாதிரி இருக்குது. உனக்கு 21 எனக்கு 18 அப்படின்னு.
அது ஒரு படமே இருக்குல்ல அப்படி. கரெக்ட்.
இதெல்லாம் ஒத்துக்க முடியாதுங்க. என்ன நினைச்சிட்டு பேசுறீங்க நீங்க?
I think இதனால அலையன்ஸ் பிரேக் ஆகும் தான் நினைக்கிறேன்.
அதனால ஒரு அலையன்ஸ்
இப்ப அலையன்ஸ் வருதுன்னா அந்த சீட் ஷேரிங்ல பிரேக் ஆயிடும்னு நினைக்கிறேன்.
பாருங்க ஏங்க, முதல்ல அலையன்ஸே வரல, அப்புறம் தானேங்க அலையன்ஸ் பிரேக் ஆகிறத பத்தி. அலையன்ஸ் ஃபார்ம் ஆகட்டும், ஃபார்ம் ஆனாதான் பிரேக் ஆக முடியும்.
இன்கேஸ் அப்படி வந்ததுன்னா ஃபார்ம் ஆகும்போது
ரைட்டா?
இல்ல சரி, என்னோட பார்வை நான் எல்லாத்தையும் படிச்ச வரைக்கும் என்ன நியூஸ் நான் எனக்கு புரிஞ்சிக்க முடிஞ்சதுன்னா, suppose if Vijay joins with ADMK then பெரிய அலையன்ஸ் மாதிரி ஒரு தோற்றம் உருவாயிடும்.
அதான் சொல்றேன், இன்கேஸ் அப்படி வந்ததுன்னா.
To prevent that BJP try to accommodate EPS and அதான் அதனால தான் வந்து மீட் பண்ணாங்க அப்படிங்கிறதான் எல்லாருமே பொதுவா நான் நியூஸ்லாம் பார்த்த வரைக்கும் நான் புரிஞ்சுக்கிட்டதுன்னு சொல்ல நினைக்கிறோம். ஸோ அதனாலே இருக்கலாம் இல்லையா?
இருங்க இருங்க சுவாமி சுவாமி சுவாமி, அது நியூஸ் இல்லை, வியூஸ், கருத்து.
நீங்க செய்தியையும் கருத்தையும் போட்டு குழப்பிக்கிறீங்க. அப்போ ஏடிஎம்கே தவெக சேர்ந்தா அது ஒரு பெரிய கட்சி அலையன்ஸ் ஆயிடும், அதை தடுக்கிறதுக்காக அப்படின்னா இது எடப்பாடியாருக்கு தெரியாதா? நம்ம விஜய் கட்சியோட சேர்ந்தா பெரிய அலையன்ஸ் ஆயிருவோம், ஃபார்மிடபிள் அலையன்ஸ் ஆயிருவோம், அதனால தான் பாஜக நம்ம வந்து கூப்பிட்டு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்றது அவருக்கு தெரியாதா? அப்புறம் ஏன் அந்த வலையில போய் அவர் உழணும்?
இல்ல, முதல்ல விஜய் வேணான்ட்டாரு, நாங்களும் தனி நிக்க போறோம், எல்லாரும் எல்லாரும் என் கூட வாங்கன்னு சொன்னாரு அவரு. ரைட்.
அப்போ ஏடிஎம்கே டிவிகே சேர்ந்ததுன்னா பெரிய அலையன்ஸ் ஆயிரும், அதை தடுக்கிறதுக்காகன்னு சொன்னது தப்பு. அவர் தான் வானன்னு சொல்லிட்டார்ல, அப்புறம் எப்படி அந்த அலையன்ஸ் ஃபார்ம் ஆகும்? அது ஒரு ஃபார்மிடபிள் அலையன்ஸ், அதை தடுக்கணுன்றதுக்காக ஏன் கூப்பிடணும்?
ஆனா அரசியல் அரசியல் எனிதிங் can happen இல்லையா?
அந்த அலையன்ஸ் தான் ஃபார்ம் ஆக போறது இல்லைன்னு சொல்லிட்டீங்கல்ல.
If you look at
அதை பாருங்க, இதை பாருங்க. அப்ப எனிதிங் ஹேன் ஹேப்பன் அப்படின்னு சொன்னா அப்ப எடப்பாடி யாரும் ரைட்டு, இன்னைக்கு அவங்க இப்படி சொல்லலாம், நாளைக்கு அலையன்ஸ் வரலாம் அப்படின்னு நினைக்க கூடாதா? நான் சொல்லணே, இந்த மாதிரி வாயில வந்த மாதிரி அடிச்சு விடுறதுக்குன்னு நான் சொல்லல, அது என்னோட இது கிடையாது. எதுவா இருந்தாலும் லாஜிக்கலா நீங்க திங்க் பண்ணி பார்க்கணும் 360 டிகிரில அப்படின்றது தான் என்னுடைய ரிக்வஸ்ட்.